August இருபத்து மூன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. சாட்சிகள். இன்றைய வேத வாசிப்பு ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் வசனங்கள் இரண்டு முதல் பதினொன்று வரை. பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலை பெற்றாள். ஆபேல் ஆடுகளை மேய்க்கிறவனானான். காயின் நிலத்தை பயிரிடுகிறவனானான். சில நாள் சென்ற பின்பு காயின் நிலத்தின் கனிகளை கர்த்தருக்கு காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும். நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். கர்த்தர் காயீனை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயைத் திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய். குறிப்பு வசனம்: உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. ஆதியாகமம் நான்கு பத்து. ஆயிரத்து எண்ணூற்றி ஏழு முதல் ஆயிரத்து எண்ணூற்றி எண்பத்து இரண்டாம் ஆண்டு வரை வாழ்ந்த ஹென்றி வாட்ஸ்வர்த் லாங்ஃபெலோ என்ற கவிஞரின் சாட்சிகள் என பொருள்படும் த Witnesses என்ற கவிதை தொகுப்பில் மூழ்கிய அடிமை கப்பலை குறித்து விவரிக்கிறார். சங்கிலியில் உள்ள எலும்புக்கூடுகள், ஸ்கெலிட்டன் இன் செயின் என எழுதிய போது அடிமைத்தனத்தில் சிக்கி பாதிக்கப்பட்ட எண்ணற்ற பெயர் தெரியாத நபர்களுக்காய் லாங்ஃபெலோ இரங்கல் தெரிவித்தார். அவரது அந்த கவிதையின் கடைசி சரணத்தில், இவை அடிமைகளின் துயரங்கள், அவைகள் ஆழத்திலிருந்து அலறுகிறது, அறியப்படாத கல்லறைகளிலிருந்து கதறுகிறது, நாங்களே அதற்கு சாட்சிகள் என்று முடிக்கிறார். ஆனால் இந்த சாட்சிகள் யாரிடம் பேசுகிறார்கள்? அத்தகைய மௌன சாட்சியம் வீணில்லையா?
இவையெல்லாவற்றையும் பார்க்கும் சாட்சி ஒருவர் இருக்கிறார். காயின் ஆபேலை கொன்றபோது எதுவும் நடக்கவில்லை என்று பாசாங்கு செய்தான். என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்று தேவனிடம் கேட்கிறான். ஆனால் தேவன், உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது. இப்பொழுது உன் சகோதரனுடைய இரத்தத்தை உன் கையிலே வாங்கிக் கொள்ள தன் வாயைத் திறந்த இந்த பூமியில் நீ சபிக்கப்பட்டிருப்பாய் என்று சொன்னார். காயீனின் பெயர் இன்றும் ஒரு எச்சரிப்பின் சத்தமாகவே திகழ்கிறது. பொல்லாங்கனால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினைப் போல் இருக்க வேண்டாம் என்று சீஷனாகிய யோவான் எச்சரிக்கை விடுக்கிறார். ஆபேலின் பெயரும் இன்றும் நிலை நிற்கிறது, ஆனால் வித்தியாசமான வழியில். விசுவாசத்தினாலே ஆபேல் காயினுடைய பலியிலும் மேன்மையான பலியை தேவனுக்கு செலுத்தினான். அவன் மரித்தும் இன்னும் பேசுகிறான் என்று எபிரேயர் நிருபத்தின் ஆசிரியர் ஆபேலை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ஆபேல் இன்னும் பேசுகிறார். அதுபோல மரித்து வெகுநாளாய் ஆன அடிமைகளின் அந்த எலும்புக்கூடுகளும் இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் அநீதி தழைத்தோங்குகிறதோ அங்கெல்லாம் நாம் எதிர்த்து நின்று அவர்களுக்காய் குரல் கொடுப்போம். தேவன் அனைத்தையும் பார்க்கிறார். அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். எந்தவிதமான அநீதி மற்றும் அடக்குமுறையை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள்? நீங்கள் இன்று என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறார்? அன்பான தகப்பனே, நீர் காண்கிற தேவன். அடக்குமுறைகளையும் அநீதிகளையும் நாங்கள் பார்க்கும்போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதைக் காண எங்களுக்கு உதவி செய்யும். ஆமென்.